வணக்கம். இது உங்கள் political park. நீண்ட காலமா பாண்டிச்சேரியோட மக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள வந்து தனி மாநிலமா மாத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா அறிஞ்சது தான். இது வந்து பெரிய ஒரு பேசுபடுமணியான பொருள் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு யூனியன் பிரதேசம். அது யூனியனா மாத்தி விட்டுருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத பிரிட்டிஷ்காரரும், அத வந்து பிரெஞ்சுக்காரரும் ஆண்டது தான் காரணம். அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, போகும்போது அத வந்து ஒரு யூனியனா மாத்தி விட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அத வந்து எப்படியாவது ஒண்ணு எங்கள வந்து தனி மாநிலமா பிரிச்சு விடுங்க. நாங்க வந்து தனியாவே யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாரி அவங்க வந்து ரொம்ப நாளா, ரொம்ப வருஷமா கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இப்ப அந்த கோரிக்கைய வச்சு தான் தலைவர் வந்து நேத்து வந்து மீட்டிங்ல பேசியிருக்காரு. அதுபோல ரேஷன் கடைகள் இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. என்ன ரேஷன் கடைகள் இல்லன்னு சொல்றத மேம்பட ரேஷன் கடைகள் குறைவா இருக்கு. அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ரேஷன் கடைகள் வந்து அங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு தான் பொழச்சிருக்கு. அது அந்த மாநிலத்துக்காரங்களுக்கு தெரியும். ஏன்னா எனக்கும் தெரியும். அப்போ வந்து அதிகமா இருக்கணும் ரேஷன் கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவுறுத்த வராரு. அப்புறம் வந்து காரைக்கால், இன்னும் நெறைய விஷயங்கள் மீன்பிடி தொழிலாளர்கள் பிரச்சனை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிற கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனைகளும் வந்து தலைவர் பேசிட்டாரு. தலைவர் பேசிட்டு உடனே என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து ஆரவாரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா தலைவர் வந்து ரொம்ப கம்மியா பேசினாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் கம்மியா பேசினாரு அப்படிங்கிறத விட கரெக்ட்டா பேசினாரு அப்படிங்கிறது தான் விஷயம். அத வந்து ரொம்ப நேரம் பேசி அருவு போட்டு புரிய வைக்க மக்களை வெயிட் பண்ற வைக்கிறத விட, ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நம்ம எதுக்கு வந்தோம், என்ன பேச போறோம் அப்படிங்கிறத பேசிட்டு போயிட்டாருன்னா, அந்த கிரேஸ் அப்படியே மக்களுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவரு நினைக்கிறாரு. ஏன்னா, இது வந்து மக்களுக்குள்ள அந்த டைமிங் பத்தாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 12 நிமிஷம் தான் பேசுறாரு. 12 நிமிஷம் குறைவா தான் பேசுறாரு அப்படின்னா, அவ்வளோ நேரம் வந்து மக்கள் காத்திருக்காங்க. Vijay சாருக்காக தான் காத்திருக்காங்க. அங்க வந்து வேற யாரோ புஸ்ஸி ஆனந்தன் வந்து பேசுவாரோ அப்படின்னு காத்திருக்கல. அப்புறம் ஆதவ் அர்ஜுனா வந்து பேசுவாரு அப்படின்னு சொல்லி காத்திருக்கல. வேற யாராச்சும் வந்து பேசுவாங்கன்னு காத்திருக்கல. Vijay அப்படிங்கிற ஒரு முகத்துக்காக தான், அவருடைய பேச்சுக்காக தான், அவர் என்ன சொல்ல போறாரு, இங்க இருக்கிற கருத்துக்கள்லாம் அவங்களுக்கு தெரியாமலா இருக்க போகுது. இங்க எப்படியும் வந்து வந்து இந்த மாநிலத்தில வந்து என்ன பேச போறாரு, இங்க இருக்கிற குறைகள தான் பேச போறாரு. இங்க இருக்கிற பிரச்சனைகள் தான் அவர் பேச போறாரு. எப்படியும் ரங்கசாமி ஐயாவை எதிர்த்து அவர் பேச மாட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயாவோட தீவிரமான ஃபேன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநிலத்தினோட முதலமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ரங்கசாமி அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, Vijay சாரோட தீவிரமான ஃபேன். முதலமைச்சரே ஒரு டைம் இது சொல்லியிருக்காரு. நான் Vijay படங்கள விரும்பி பார்ப்பேன். அவரோட ஃபேன் நானு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவரு தான் வந்து இன்னொரு அந்த மாநிலத்துக்கே உண்மையிலே சொல்றேன். அவரு வந்து ரொம்ப புடிக்கும். முதலமைச்சர் அப்படின்னா, அந்த வகையில வந்து ஐயா அவர்கள ரொம்ப அந்த மாநிலத்துக்காரங்களுக்கு புடிக்கும். அதனால வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் வந்து அந்த மாநில முதலமைச்சர் வந்து ஐயா தலைவர் வந்து எதுவுமே பேசவே கிடையாது. அவர் வந்தாரு, அவர் பாட்டுக்கு பேசினாரு. பிஜேபி தான் குறை சொன்னாரு. குறை சொல்லிட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா பேசி முடிச்சுட்டு இறங்கி சர்ருன்னு போயிட்டாரு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர பத்தி பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்ல அப்படிங்கன்னு முடிவெடுத்துட்டாரு. சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். அவர் பேசும்போது ஆரம்பிக்கும்போது என் நெஞ்சில் குடியிருக்கும். அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் வந்து ஒண்ணு சொன்னாரு பாருங்க. போலீஸ்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இங்க இருக்கிற போலீஸினோட டீமுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு காரணம் இன்னொன்னு சொன்னாரு பாருங்க. அதாவது இவ்வளவு கட்டுக்கோப்பா நடந்துக்கிற போலீஸ்காரங்களுக்கு ரொம்ப நன்றி. இத பார்த்தாவது திருந்துங்க சிஎம் சார். அங்க இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கீழ வேலை செய்யுது. அவங்கள வச்சுக்கிட்டு நீங்க எங்கள இப்படி பண்ணாதீங்க. அதாவது வந்து நான் வெளியவே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்படிங்கிற மாரி வந்து தலைவர் பேசுறாரு. இது வந்து ஒரு வகையில நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தமிழ்நாட்ட அங்க போய் ஏன் அப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இருந்தாலும் கூட, அங்க நடக்கிற விஷயம் அங்க தெரியாமலா இருக்க போது. அது என்ன வெளிநாடா? அ நியூஸ் போட்டா தான் தெரியும் அப்படிங்கிறதுக்காக, அப்படியெல்லாம் கிடையாது. இங்க நடக்கிற என்ன விஷயம்னாலும் அங்க உடனே கிளம்பும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடும், பாண்டிச்சேரியும் வேறு வேறு கிடையாது. ஒண்ணே ஒண்ணு தான். எங்க தமிழன் வாழ்ந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் இருக்கிறது நம்ம உறவு தான். எல்லாரும் நம்மளோட குடும்பம் தான். அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கிளீனா சொல்லியிருப்பாரு. அந்த வகையில சொல்றேன். ஏன்னா, இங்க இருக்கிற ஆளுங்க வந்து அந்த மாரி இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டமா, ஒரு பொதுக்கூட்டமா, ஒரு ரோடு ஷோவா அப்படின்னு சொல்லிட்டு யாரு குடுக்கணும், யாருக்கு குடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாரி பார்க்குறாங்க. ஆனா, இவங்க பார்க்கறதுன்னு ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா, கரூர் ஸ்டாம்பேட் நடக்காம இவங்க பார்த்துருந்தாங்கன்னா, நம்ம வந்து வன்மத்த சொல்லலாம். இவங்க வந்து கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறம் வந்து இப்படி நடக்கிறது வந்து இப்பவும் நேத்தும் கூட நம்ம பார்த்தோம். நெறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, வாலிபர் பசங்கள் வந்து பாஸ் இல்லாம காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு போனத பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறையா இஷ்யூ நடந்துச்சு. அங்கேயும் சின்ன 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 இஷ்யூ நடந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் வந்து தலைவர் பேச வேண்டியது இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் பேரு தப்பு செய்றதுனால, அது மொத்த கூட்டத்துக்கும் வந்து அந்த பேர் கிடைக்குது, கிரெடிட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்ப இதெல்லாம் தாண்டி வந்து தளபதி என்ன சொல்ல வராருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மட்டுமல்ல, பாண்டிச்சேரியிலும் தாவேக்கானுடைய கொடி பட்டொளி பட்டு வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில அவர் போட்டி போடுவாரு. அங்கேயும் வேட்பாளரா, ஒரு முதலமைச்சரா கிட்டத்தட்ட ஐயா அவர்கள் தான் நிறுத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, தாவேக்கனுடைய ரசிகர் தானே அவரு. அந்த மாரி ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது நம்ம எப்படி நம்ம சொல்ல முடியும்? சரி ஓகே. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவரு ஆதவ் அர்ஜுனா வந்து என்ன பேசினாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரும் நன்றி தான் சொன்னாரு போலீஸுக்கு. இந்த மாரி ஒரு போலீஸ் டீம் வந்து உண்மையிலேயே பரவால்ல. நல்லா ஒரு கோச்சிங் குடுத்து வச்சுக்கிறாங்க. இவங்களும் வந்து நம்மளுக்கு வந்து என்கரேஜ் பண்ணாங்க. மக்கள் எப்படி வரணும்? எப்படி வந்து நிக்கணும்? எந்த இடத்துக்கு கூட்டம் சேரணும்? எந்த அளவுக்கு கூட்டம் சேரக்கூடாது? அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ரொம்ப சூப்பரா பண்ணாங்க. அது ரொம்ப எனக்கு புடிச்சிருந்துச்சு. பரவால்ல. இத பார்த்தாவது நீங்க வந்து யோசனை பண்ணுங்க சிஎம் சார்ன்னு சொல்லிட்டு அவரும் வந்து பங்குக்கு போலீஸ வந்து தமிழ்நாட்டு போலீஸ கொற சொல்லிட்டு, பாண்டிச்சேரி போலீஸ வந்து ரெஸ்பெக்ட் குடுத்து பேசுனாங்க.
இங்க இருக்கிற போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து தலைமைச் செயலகத்துக்கு கட்டுப்பட்டு தான் அவங்க நடந்தாகணும். ஏன்னா, அவர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் யாருகிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கீழ தான் ஒர்க் பண்றாங்க. அப்படின்னா அவங்க என்ன குடுக்குறாங்களோ, அத தான் இவங்க வந்து செயல்முறைப்படுத்த முடியும். இத மீறி அவங்க வந்து செயல்முறைப்படுத்தினாங்கன்னா, அவங்க வந்து ஒண்ணு பதவி பறிக்கப்படலாம். அல்லது வேற ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்கும். அதனால வந்து என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்களோ, அத தான் இவங்க கேட்டாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில இருந்துட்டு இருக்கு. சரி ஓகே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்பா. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத வேல. சரி இப்ப நாம யோசிக்கிற விஷயம் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அடுத்த கட்டமா நம்ம ஈரோட்ல பரப்புரை நடக்குது பார்த்தீங்களா? மக்கள் சந்திப்பு. இப்ப அது எப்படி போக போகுது அப்படிங்கிறத தான் இனிமேல் நம்ம யோசிக்கணும். அத வந்து வந்து பார்த்தீங்கன்னா, அ அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து நல்ல சிறப்பா இத செய்வாரு அப்படின்று எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆ செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஆல்ரெடி நான் எம்ஜிஆருக்காகட்டும், ஜெயலலிதாவுக்காகட்டும் அவங்க 2 பேர்த்துக்கும் மாபெரும் தலைவர்கள். அவங்க 2 பேர்த்துக்கும் வியூகம் வகிச்சு குடுத்து எந்த இடத்துல நிக்கணும், எப்படி பேசணும், எவ்வளவு நேரம் பேசணும், எந்த பக்கம் திரும்பி பேசணும் எல்லாம் சொல்லிக் குடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் அவர்களும் அந்த குரூப்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுதான் உண்ம. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது ஈரோட்ல வந்து பேசும்போது, இங்க எந்த அசம்பாவிதமும் நடந்துறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசும், காவல்துறையும் வந்து மிகவும் கவனத்தோட அவங்கள வந்து சேஃபா கொண்டு போய் சேஃபா சேர்த்தி, சேஃபா கூட்டு வந்து சேஃபா மக்கள வந்து வழி வழி நடத்த வைக்கணும். அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னுதாரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதவாது பார்த்து நீங்க வந்து எங்களுக்கு பாதுகாப்பு குடுங்க அப்படிங்கிற மாரி அவங்க பேசுறாங்க. கரூர பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கரூர்ல நல்ல ஒரு பாதுகாப்பு குடுத்திருந்தா, கரூர்ல நல்ல ஒரு போலீஸ் டீம் பெரிய டீமா இறக்கி விட்டுருந்தா, இந்த மாரி ஒரு கண்டிப்பான ஒரு ஆட்கள இறக்கி விட்டுருந்தா, கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு ஸ்டாம்பேட் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ஒண்ணு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாநிலம். அது யூனியன். அதில் இருக்கிற அந்த ஸ்பேன் பேஸ் வந்து Vijay சாருக்கு அதிகம். இங்க எப்படி இருக்கோ அவருடைய கிரவுடு, அதே போல பாண்டிச்சேரியில் இருக்கும். ஏன் பாண்டிச்சேரி மட்டும் கிடையாது. பாண்டிச்சேரியை தாண்டி அந்த பக்கம் ஆந்திராவாகட்டும், தெலுங்கானாவாகட்டும், கர்நாடகா ஆகட்டும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம் ஆகட்டும், இந்த இடத்துல எல்லா இடத்துலயும் சொல்லி இங்க தமிழ்நாட்டுக்குள்ள Vijay பேர் சொல்லி நீ தப்பிச்சிடலாம். ஏதாவது தப்பா சொல்லிட்டு. ஆனா இந்த மாநிலங்கள் எல்லாத்துலயும் நீங்க Vijay வந்து Vijay ரசிகன்கிட்ட வந்து ஏதோ ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா, Vijay ரசிகன் என்ன வேணாலும் பண்ணுவான். அந்த மாரி ஒரு பெரிய ஆள். அந்த மாரி ஒரு ரசிகர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அது. இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இந்த பாண்டிச்சேரி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி விஷயத்துல வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்ல வேண்டிய விஷயத்த நறுக்குன்னு 4 லைன்ல சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. இதை தாண்டி வந்து Vijay இன்னும் நிறைய 1 மணி நேரம், 2 மணி நேரம் பேசணும்னு சொன்னீங்கன்னா, அப்படிலாம் அவர் பேசக்கூடிய ஆள் கிடையாது. என்ன தேவையோ அது கரெக்ட்டா பேசுவாரு. ஒரு 4 பஞ்ச் போடுவாரு.
பேச வந்த விஷயம் பேசுவாரு. அந்த மாவட்டத்திலயோ, அந்த இடத்துலயோ என்ன விஷயம் அந்த இஷ்யூவோ அத பேசிட்டு நீட்டா முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அவ்வளோதான் அவருக்கு தெரிஞ்சது. இன்னும் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா வரக்கூடிய காலங்கள்ல அவர் இன்னும் நெறையா மீட்டிங்கு, நெறையா பொதுக்கூட்டம், நெறைய பரப்புரை, நெறைய ரோடு ஷோ, நெறையா மாநாடுன்னு கலந்துக்க வேண்டியது நெறைய இருக்கு. சரி இருக்கட்டும். இதெல்லாம் தாண்டி Vijay அவர்கள் ஜெயிப்பார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெஃபினட்டா சொல்றேன் 2026 தளபதியோட கையில தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.